ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
S V S.
ஆ சப்பு நல்லா வாயில் தொடச்சிக்கோ.
எதிர் சேவைனா என்ன அங்கிள்?
ஆ எதிர் சேவை பற்றி கேட்டியா? எதிர் சேவை இப்போ அவங்கெல்லாம் வந்து வரவேற்கிறாங்க. எதுக்கு அழகர் மதுரைக்கு வர்றாருன்னு கேட்டில்ல, அதில் முக்கியமானது ஒன்று தெரிஞ்சுக்கோ. இந்த எதிர் சேவை எங்கே நடக்கும்னா தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் நடக்கும்.
பிரசன்னாவா? என் ஃப்ரெண்டு பேர் கூட பிரசன்னா தான்.
அவர் வேறு தான் உன் ஃப்ரெண்டுக்கு வச்சுருக்காங்க, நீ என்ன? அதாவது திருமலை மன்னர் மதுரை ஆண்டார்ல, அப்படி ஆண்டபோது அவருக்கு திருப்பதிக்கு போகணும்னு ஒரு விருப்பம் இருந்ததாம்.
ஆமா,
திருமலை நாயக்கர் காலத்தில் தான் அந்த விழாக்கள்லாம் வந்தது. இப்போ மாதிரி நினச்சோன்னே திருப்பதி போயிட முடியாது இல்லையா? மன்னர் வேற, புறப்பட்டு போனோம். அவருக்கு உடல் நலம் இல்லாமல் போச்சான். அப்போ என்ன பண்ணாராம், பெருமாளே நான் உன்னை வந்து பார்க்குறேன்னு வேண்டிக்கிட்டேனே, இப்படி உடம்பு முடியலையேன்னு யோசிச்சாராம். இது இங்கே வந்துட்டியா? அப்போ அந்த கவலையை அவ போக்குறதுக்காக பெருமாள் என்ன பண்ணாரா, அவருடைய கனவுல தோன்றி,
மன்னர் கனவுலையா?
ஆமாம் திருமலை நாயக்கருடைய கனவுல தோன்றி, மன்னா நீ அங்கே இரு, நான் உனக்கு பிரசன்னமாகிறேன், தோன்றுகிறேன் அப்படின்னாராம். திருப்பதியில் எப்படி இருப்பார் சொல்லு பார்ப்போம். இப்போ பெருமாள் வந்து மூணு நிலையில் இருப்பார். உனக்கு ஞாபகம் இருக்கா? திருவரங்கம் ஸ்ரீரங்கத்தில் எப்படி இருப்பார்?
படுத்திருப்பாரு.
ஆ பள்ளி கொண்ட பெருமாள் திருவனந்தபுரத்தில் பார்த்துருக்கல, அது மாதிரி. மதுரையில் கூடல் பெருமாள் கோயிலில் எப்படி இருப்பார்? அமர்ந்திருப்பார், உட்கார்ந்திருப்பார். திருப்பதியில் மட்டும்தான் இப்படி இப்படி அருள் பாலிப்பார், நின்று அருள் பாலிப்பார். அங்கே திருப்பதியில் இருக்கிற மாதிரியே பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் நான் உனக்கு அருள் பாலிப்பேன் அப்படின்னு அந்த இடத்துல தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் அவர் தோன்றினாராம். அந்த இடத்த ஒரு கோயிலாக கட்டினது யாருன்னு கேட்டால் நம்முடைய திருமலை மன்னர் தான். அதனால தான் அங்கே வச்சு இந்த இது நடத்துகிறாங்க. அதனால தான் அதுக்கு பேர் பிரசன்ன தோன்றியதால், இவர் கண்ணுக்கு எதிரே தோன்றியதால் பிரசன்னமானதால் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில்னு பேர். இங்கே இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே வாயேன். ஆ ஒரு மாலை கொண்டு வர்றாங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாலை யார் கொண்டு வர்றது?
கடையில இருந்து வாங்குறாங்களா?
ஆஹா, கடையில் இருந்துலாம் வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் நம்ம கொண்டு போகிறது. இந்த மாலை யார் கட்டி கொடுத்த மாலை தெரியுமா உனக்கு? எங்க அவங்களுடைய பேரன் நீ சொல்கிறியான்னு நான் பார்க்குறேன். சூடி கொடுத்த சுடற்கொடியாள்.
ஆண்டாள்.
ஆ சவாஸ், திருப்பாவை பாடினாங்கல்ல அவங்க தான். நாச்சியார் திருமொழி பாடினாங்கல்ல அவங்க தான். ஆண்டாள் தான் மாலை கட்டி அதை தான் போட்டு பார்த்துட்டு தான் அங்கே இருக்கிற வடபத்திர சாயிங்கிற அந்த பெருமாளுக்கு போட்டு வாங்கலாம். அதனால தான் அந்த மாலையை அவர் ஏற்றுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாராம், வருவாராம். ரெண்டு இடத்துக்கு மாலை போகும்.
ம திருவில்லித்தூர்லேருந்து திருப்பதிக்கு போகும். அதே போல் அழகர் இந்த மாலையை பெற்றுக்கொள்வதற்காகத்தான். எதுக்கு வர்றாரு எதுக்கு வர்றாருன்னு கேட்டில்ல, எதிர் சேவையில் ஆண்டாள் மாலையை அங்கேருந்து கொண்டு வருவாங்க. இங்கே அழகர் பெறப்பட்டார் இல்லையா, நம்ம கூட வந்தோம்ல, பெறப்பட்ட நேரத்திலேயே அங்கேயும் பெறப்பட்டாங்க. எங்கே? ஸ்ரீவில்லித்தூர்லேருந்து பெறப்பட்டு இந்த மாலையை கொண்டு வந்து சாத்துறாங்க. நல்லா பாரு, கடவுள் எம்பெருமாட்டினுடைய மாலையை பெறுவதற்காக அந்த வ மதுரையை நோக்கி வர்றாருன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அருள் பார்த்தியா? இங்கே தான் இன்றைக்கி இரவு முழுக்க தங்க போகிறாரு. நம்மளும் இருப்போம், உனக்கு வேண்டிய எல்லாத்தையுமே வாங்கி தர்றேன், நீ சாப்பிடு, ராட்டினத்தில் ஏறணுமா ஏறு, வான வேடிக்கை பாரு, லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு போவாங்க.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நாளைக்கு தான் ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, முக்கியமான திருவிழா ஒன்று இருக்குது. அது என்ன திருவிழாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீ என்ன பண்ணு, இந்த அந்த அந்த இடம் கிடச்சுன்னா பாரு. ஆஹா, நீ போய் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வர முடியாது, ஒரு திண்ணையில் ஒரு ஓரத்தில் படுத்துக்கோ, நான் உனக்கு ஏதாவது கதை கதை சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம கா மூணு மணிக்கெல்லாம் அழகர் கிளம்பிடுவார்.
அங்கிள் அதெல்லாம் இருக்கட்டும், அழகர் வர்ற வழியில உள்ள உள்ள போயிட்டு வந்தாரே, அது என்ன?
ஆ, அது எதுக்குன்னா அதுக்கு பேர் திருக்கன்னு பேர்.
தெருக்கண்ணா?
திருக்கண், திருக்கண், தெருக்கண் இல்லை, திருக்கண். கண்ணுன்னா என்ன? தங்குற இடம். அதன் கண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி தங்குற இடம். அப்படி தங்குற இடத்துல எம்பெருமான் என்ன செய்வார்னா போவார் வருவார். அங்கே எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. முந்தியெல்லாம் பத்து இருபது இருந்தது, இப்போ ஆயிரக்கணக்கில் இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தருக்குன்னா வச்சுட்டு போவாங்க. கிராமத்தில் கூட யாராவது கடைக்கு போயிட்டு தாமதமாக வந்தால், ஆமாம் அவர் ஏழு திருக்குன்னு பார்த்துட்டு தான் வருவார் அழகிற மாதிரி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. திடீர்னு அப்படி கொட்டெல்லாம் அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா சடார்னு நினச்சிக்கோ, நம்ம கூடயே கிளம்பிடுவோம்.